வணக்கம். வண்டிப்பெரியாரில் ஜாதி சான்றிதழ் வழங்காமையை கண்டித்து கேரள மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சி உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். இடுக்கி மாவட்டத்தில் தேயிலை, ஏலம், காப்பி தோட்ட தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு உயர்கல்விக்காக தேவையான ஜாதி மற்றும் இருப்பிடச் சான்றிதழ்களை வழங்காத நிர்வாகத்தின் செயல்பாட்டை கண்டித்து கேரள மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வண்டிப்பெரியாரில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. வண்டிப்பெரியாரில் நடைபெற்ற இப்போராட்டத்தில் எந்தவித நிபந்தனையும் இன்றி உடனடியாக ஜாதி மற்றும் இருப்பிடச் சான்றிதழ்களை வழங்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்களான பெரியார் பாலன், நவாஷ்கனி, தீனா, ரிஷ்வான், கோயா, துரைராஜ், செல்வராணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். உண்ணாவிரத போராட்டத்தை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நவாஷ் தொடங்கி வைத்தார். பின்னர் தென்மண்டல செயலாளர் தமிழ்வாணன் இளநீர் வழங்கி உண்ணாவிரத போராட்டத்தை நிறைவு செய்தார். MUNNAR_KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.